maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கடுமையான மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை. கலாஓயாவின் வான்கதவுகள் திறப்பு, அருகில் வசிப்பவர்களுக்கு எச்சரிக்கை. சாணக்கியனுக்கு வெட்கமில்லை, அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவிப்பு. இலங்கையை உலுக்கிய புயல், பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மீண்டும் மழை காண சாத்தியம். நாட்டை சீர்குலைத்த பேரழிவு, அரசாங்கத்துக்கு எதிரான வழக்கு தொடர்பில் சரத் பொன்சேகா வெளியிட்ட தகவல். திருகோணமலையில் மீட்கப்பட்டுள்ள 36 கைக்குண்டுகள். இயற்கை பேரழிவால் செயலிழந்த மின் விநியோகம் வெளியான அறிவிப்பு. பேரிடரில் நேர்ந்த துயரம், மல்வத்து ஓயாவில் மீட்கப்பட்ட சிறுவனின் உடல். கொழும்பில் இரவில் நேர்ந்த அனர்த்தம், உடனடியாக களத்தில் இறங்கிய மேயர் விராய் கெலி பல்சதார். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் சில மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் தாக்கம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் கடுமையான மின்னல் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் மின்னல் அபாயத்தை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. கலாஓயாவின் 2 வான்கதவுகளும் நேற்று 9 மணியளவில் 4 அடி வீதம் திறக்கப்பட்டுள்ளது. நீர்மட்டம் அதிகரித்தமையே இதற்கு காரணம் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் கலாஓயாவை அண்மித்து தாழ்நில பகுதிகளில் வசிப்போர் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அண்மைய அனர்த்தத்தின் போது இலங்கை அரசாங்கம் படுகொலை செய்துவிட்டது என்று வெட்கமில்லாமல் கூறும் சாணக்கியன், தமிழ் பெண்களை சித்திரவதை செய்து கொலை செய்யும் போதும் தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக செத்து மடியும் போதும் ராஜபக்சர்களுடன் இருந்தார் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இலங்கை எதிர்கொண்ட பாரிய அனர்த்தத்தின் பின்னர் இனமத பேதமின்றி முழு நாடும் ஒன்றிணைந்திருக்கும் போது ஒரு சிலர் அதனை சீர்குலைக்க முயற்சி செய்கின்றனர். இவர்கள் ராஜபக்சர்களின் வாலை பிடித்துக் கொண்டிருக்கின்றனர். இவர்களின் வெட்டி பேச்சால் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. இது எங்களுடைய அரசாங்கம், எங்களுடைய மக்கள், நாங்கள் அவர்களை பார்த்துக் கொள்வோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதிலும் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 486ஆக அதிகரித்துள்ளது. நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமைகள் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் விவரங்கள் அடங்கிய அறிக்கையை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்றிரவு 7 மணிக்கு வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் மொத்த எண்ணிக்கை 486ஆக அதிகரித்துள்ளதுடன் 341 பேர் காணாமல் போயுள்ளனர். இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவலின்படி 25 மாவட்டங்களிலும் 5,19,842 குடும்பங்களைச் சேர்ந்து 18,44,055 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இடம்பெயர்ந்த மக்களுக்காக நாடளாவிய ரீதியில் 1231 பாதுகாப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த முகாம்களில் 51,023 குடும்பங்களைச் சேர்ந்து 1,71,778 பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சொத்து சேதங்களை பொறுத்தவரையில் 2,303 வீடுகள் முழுமையாகவும் 52,489 வீடுகள் பகுதியளவும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினமும் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடகிழக்கு பருவமழை தற்போது படிப்படியாக நாட்டில் நிலை பெற்று வருகின்றது. இதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நாட்டின் பிற பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிதமான அல்லது பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு மத்திய சப்ரகமுவ ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே இதன் மூலம் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த பேரிடர் காலத்திலும் குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக அரசாங்கத்தை விமர்சிக்கும் எதிர்க்கட்சிகள் தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அதிருப்தி வெளியிட்டுள்ளார். நாட்டின் தற்போதைய நிலவரம் குறித்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இயற்கை அனர்த்தம் என்பது எல்லா ஆட்சியாளர்களுக்கும் ஒன்றுதான். கடந்த காலங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. யார் ஆட்சியில் இருந்தாலும் இறுதி விளைவு ஒன்றுதான். இம்முறை மழை மற்றும் வெள்ளம் அதிகமாக இருந்ததால் விளைவுகள் அதிகமாகின. முந்தைய ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருந்திருந்தாலும் நிலைமை அப்படியே காணப்பட்டிருக்கும்.
இலங்கையில் வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனிதவளம் குறைவாக இருப்பதால் யாராலும் அற்புதங்களை செய்ய முடியாது. கிடைக்கக்கூடிய வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனித வளத்தை கொண்டு அரசாங்கம் அதிகபட்சமாக செய்ய வேண்டும். யாராவது அதிகமாக செய்ய விரும்பினால் அது இங்கே சாத்தியமில்லை. பேரழிவை தடுக்க தவறியதால் அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடர்வதாக எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது பயனற்றது. எவர் ஆட்சியில் இருந்தாலும் இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்ள வேண்டும். குறுகிய அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் 36 கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளது. கிண்ணியா காவல் பிரிவில் உள்ள கண்டல்காட்டு பகுதியில் நேற்றைய தினம் கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. வெள்ளத்தின் பின்னர் வெளிவந்த நிலையில் விசேட அதிரடி படையினர் உதவியுடன் இவை மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாவிலாறு குளம் உடைப்பெடுத்து கிண்ணியா பிரதேசம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் தற்போது வெள்ள நீர் வழிந்தோடியதை அடுத்து அந்த பகுதியை சுத்தம் செய்யும் போது அங்கிருந்து வெளிவந்த குண்டுகளை காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கும் பிரிவு வரவழைக்கப்பட்டு அங்கு கைவிடப்பட்டிருந்து 36 கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளது. இதன் பின்பு நீதிமன்ற உத்தரவை பெற்று இதனை செயலிழக்க வைப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டுகளில் சுமார் 86% தற்போது மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இந்த வானிலை காரணமாக 7.3 மில்லியன் மின்சார நுகர்வோரில் சுமார் 3.9 மில்லியன் பேருக்கு மின்வெட்டு ஏற்பட்டதாக அதன் துணை பொது முகாமையாளர் நோயல் பிரியாந்த தெரிவித்துள்ளார். மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்க மின்சார சபை ஊழியர்கள் கடந்த சில நாட்களாக கடுமையாக உழைத்து வருவதாக துணை பொது முகாமையாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அதன்படி விரைவில் மின் விநியோக முறையை முழுமையாக மீட்டெடுக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் மல்வத்து ஓயாவில் 8 வயது சிறுவனின் சடலம் ஒன்று நேற்றைய தினம் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த சிறுவனின் சடலத்தை காவல்துறையினர், பிரதேசவாசிகள் மற்றும் மீட்புப் படையினர் இணைந்து மீட்டுள்ளனர். அனுராதபுரம் மல்வத்து ஓயா மிகுந்துபுர பாலத்தின் மேலிருந்து கடந்த 2ஆம் திகதி காலை 6:30 மணியளவில் 40 வயது மதிக்கத்தக்க தாயொருவர் தனது 2 பிள்ளைகளுடன் மல்வத்து ஓயாவில் குதித்து தற்கொலை செய்ய முயற்சி செய்துள்ளார். இவ்வாறு தற்கொலைக்கு முயற்சித்த தாயை பிரதேசவாதிகள் இணைந்து காப்பாற்றியிருந்த போதிலும் 2 பிள்ளைகளும் காணாமல் போயிருந்தனர். அவர்கள் இருவரையும் தேடி மீட்புப் பணிகள் தீவிரமடைந்திருந்த நிலையில் நேற்றைய தினம் 8 வயதுடைய சிறுவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 4 வயதுடைய மற்ற சிறுமியை தேடும் பயணிகள் தீவிரமடைந்து வருகின்றன. குறித்த தாயார் மொரட்டுவ பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் அவர் தற்போது அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
நாட்டில் நிலவி வந்த பேரிடர் சூழலால் பலர் தத்தமது உடைமைகள் அனைத்தையும் இழந்து அணிந்திருந்த ஆடையுடன் பல நாட்களை கழிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் என்பது உண்மை. எனினும் எந்தவொரு சூழலிலும் எத்தகைய பொருளாதார நெருக்கடியிலும் இலங்கை மக்களாக நாம் அனைவரும் ஒன்று கூடி சகோதரத்துடன் மற்றவர்களை பற்றி சிந்தித்து செயற்பட வேண்டும் என்பது இத்தகைய சம்பவங்களால் மேலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பலரும் நிவாரணங்களை வழங்கி வரும் நிலையில் அரசாங்கமும் பல நிவாரண உதவிகளை அறிவித்துள்ளது. எந்தவொரு உதவிக்கும் தொடர்பு கொள்வதற்கான அவசர இலக்கங்கள் அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். கொழும்பு ஜெம்பேட்டா வீதியில் அமைந்துள்ள 95ஆம் தோட்ட பகுதியில் சீரற்ற வானிலையால் பாதிப்புக்குள்ளான 5 வீடுகள் இடிந்து விழுந்துள்ளன. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் அந்த பகுதி பாதுகாப்பு அபாயத்தில் இருந்த நிலையில் அங்கு வசித்திருந்த குடும்பங்கள் முன்கூட்டியே இடைத்தங்கல் முகாம்களுக்கு மாற்றப்பட்டிருந்ததால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. வீடுகள் மட்டுமே முழுமையாக சேதமடைந்துள்ளன. இந்த அவசர நிலையை தொடர்ந்து கொழும்பு மாநகர சபை உறுப்பினர்கள் ஆனந்தகுமார் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கொழும்பு மாநகர சபை மேயர் விராய்கேலி பல்சதார், தொடர்புடைய பொறுப்பதிகாரிகள், வெரலகொட போலீசார், தீயணைப்பு படையினர், மாநகர சபை ஊழியர்கள் என பலர் உடனடியாக களத்திற்கு சென்று நடவடிக்கையை மேற்கொண்டனர். களத்தில் நிலைமைகளை ஆய்வு செய்த மேயர் அடுத்த கட்டமாக எத்தகைய பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம், பாதுகாக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உடனடி உதவிகள் மற்றும் நீண்டகால பாதுகாப்பு வீட்டு திட்டங்கள் போன்ற விடயங்களில் அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார் என உறுப்பினர் ஆனந்தகுமார் தெரிவித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட குடியிருப்புகளுக்கான தேவையான நலத்திட்டங்கள் மற்றும் வீட்டு வசதிகள் விரைவில் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.